Welcome to Thamizhanrecipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான கத்திரிக்காய் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட ஆஃபீஸ் கூட நீங்கள் வந்து கட்டிட்டு போகலாம். பேச்சுலராக இருக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் கூட செஞ்சு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் வந்து நம்ம வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நெய் வந்து 1 ஸ்பூன் விட்டுக்கோங்க. பட்டை ஹாஃபு, பிரியாணி இலை ஹாஃபு, கிராம்பு 4, அன்னாசிப்பூ 1, ஏலக்காய் 3, இது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். கல்பாசி 1 போட்டுக்கலாம். அடுத்தது முந்திரி வந்து ஒரு 3, அதையும் போட்டு நம்ம நல்லா வறுத்துட்டு இப்போ வந்து பெரிய வெங்காயம் வந்து ஒரு 1 போட்டுக்கலாம் நம்ம. பச்சை மிளகா வந்து ஒரு 2. இது எல்லாத்தையும் நம்ம இந்த எண்ணெயிலேயே நம்ம நல்லா வதக்கி விடலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததும் இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததும் தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி நம்ம இஞ்சி பூண்டு விழுதோட வெங்காயத்தோட போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வதக்கும் போது ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி இதில் நம்ம சேர்த்து போட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வதக்கலாம். அது கூட நம்ம என்ன பண்ணலான்னா பச்சை பட்டாணி ஊற வச்சது கொஞ்சம், புதினா கொத்தமல்லி இலை கொஞ்சம், இது எல்லாத்தையும் போட்டு நம்ம இந்த கத்திரிக்காய் கூட நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்குனது மல்லித்தூள் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா, பிரியாணி மசாலா இது எல்லாமே 1/4 டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்ம அடி பிடிக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தயிர் வந்து நான் வந்து ஒரு ஹாஃப் எடுத்திருக்கேன், நான் ஹாஃப் கப்பு, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இதை வந்து இந்த மாதிரி நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம், அடி பிடிக்காத அளவுக்கு. இப்போ நம்ம எந்த படியால் நம்ம அரிசி எடுக்கிறோமோ அதில் வந்து 2 கிளாஸ் வந்து நம்ம தண்ணி நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இதால் 1 கிளாஸ் தான் நான் அரிசி எடுத்திருக்கேன். 2 கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. லெமன் வந்து லைட்டாக நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா கொதித்து வந்ததும் இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்குது. நல்லா கொதி வந்ததும் இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததும் நம்ம வச்சுருக்கிற அரிசியை இது கூட நம்ம சேர்த்து போட்டுக்கலாம். அரிசியை போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க லைட்டாக. இப்போ குக்கர் மூடியை போட்டு நம்ம ஒரு விசில் எடுத்துக்கலாம். ஒரு விசிலுக்கு முன்னாடியே கூட நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக கத்திரிக்காய் பிரியாணி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இறக்கும் போது லைட்டாக நெய் ஊற்றி புதினா கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கணுன்னா ஒரு சூப்பராக கம கமன்னு ஒரு கத்திரிக்காய் பிரியாணி நமக்கு டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராகவும் இருக்கும். லைட்டாக இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு நம்ம வந்து தயிர் பச்சடி சைட் டிஷ் வந்து எக் வச்சு நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.